மும்மூர்த்திகளில ஒருத்தரா இருக்கிற சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான் தான் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள், மகாதேவன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவருக்கு எல்லையும் இல்ல, உருவமும் இல்ல. நம்ம எல்லாரும் கேட்டதும் பயப்படுற மாதிரி பல வடிவங்கள் எடுத்திருக்காரு சிவபெருமான். அது எல்லாமே ரொம்பவே சக்தி வாய்ந்தவையும் கூட. பயப்படுற மாதிரி பல வடிவங்கள் எடுத்தாலும் மும்மூர்த்திகளில் ஒருத்தரை நம்மளால கவர முடியும் அப்படின்னா அது சிவபெருமான் தான். கடவுள் எல்லாருக்கும் இருக்கிற மரபு ரீதியான விதிமுறைகளை தகர்த்து எறிந்தவர் சிவபெருமான். புலித்தோல் அணிபவரான சிவபெருமான் சுடுகாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட சாம்பலை தான் உடல் முழுவதும் தடவி இருப்பார். அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய கழுத்துல அணிஞ்சிருக்கிற மாலை முழுக்க முழுக்க மண்டை ஓடுகளால் செய்யப்பட்ட மாலை. தனக்கு துணையா தன்னுடைய கழுத்தை சுத்தி பாம்பை வச்சிருப்பாரு. சிவபெருமான் பித்து பிடித்தவர் மாதிரி நடனமும் ஆடுவாங்க. இப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பூரண அருள் பெற்ற சதுரகிரியின் மலையில் ஏராளமான மருத்துவ மூலிகைகள் இருக்கிறதால இதோடைய அருமைகளை உணர்ந்த பல சித்தர்கள் இங்க தங்கி தீராத நோயுள்ள மக்களுக்கு சித்த மருத்துவம் செஞ்சு அருளியதா வரலாறு கூறுது. அதுலயும் ஒரு சித்தர் ரெண்டு சித்தர்கள் கிடையாது, பதினெட்டு சித்தர்கள் இங்க தங்கியிருக்காங்க. தமிழ் வருடம் ஆடி அமாவாசை அப்ப ஏராளமான பக்தர்கள் கூடி விரதம் இருந்து நடைப்பயணம் மேற்கொண்டு சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் கோயில்களில சிறப்பு வழிபாடு செய்றாங்க. இந்த சதுரகிரி மலையில அஞ்சு கோயில்கள் இருக்கு. மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டைலிங்கம், காட்டுலிங்கம். இந்த மலைக்கு ஏன் சதுரகிரி அப்படின்னு பேர் வந்துச்சு? இந்த சுந்தரலிங்கம் ஏன் சாஞ்ச நிலையில இருக்காங்க? அப்புறம் இங்க இரட்டை லிங்கம், சந்தனலிங்கம் இந்த ஒரே மலையில இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சதுரகிரியோட வரலாறு தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைலாயத்துல சிவபெருமான் பூத கணங்களில ஒருவர் தான் யாழ்வல்ல தேவர். இவருடைய யாழ் இசைக்கு சிவனை மகிழ்விச்சு வந்திருக்காரு. அவர் ஒரு அப்சரஸ் கன்னி மேல காதல் வசப்பட்டிருக்காரு. இது தெரிஞ்சு கோபப்பட்ட சிவபெருமான் ரெண்டு பேரும் பூமியில மனிதனா பிறந்து உங்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாம் தீர்ந்து எப்ப முக்தி அடைகிறீங்களோ அப்போ என்கிட்ட திரும்பி வருவீங்க அப்படின்னு சாபம் கொடுத்திருக்காரு. யாழ்வல்ல தேவன் பச்சை மாலாகவும் அப்சரஸ் கன்னி சடைமங்கையாகவும் பிறந்திருக்காங்க. சதுரகிரி மலை அடிவாரத்துல கோட்டையூர்ல பிறந்தவன் தான் பச்சை மால். இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான்.
இவனுடைய பெற்றோர்கள் வந்து தில்லைக்கோன் திலகமதி, மனைவி சடைமங்கை. சடைமங்கை மாமனார் வீட்டில் பாலை கொடுத்து விட்டு வருவாள். ஒரு முறை வழக்கம் போல பாலை கொண்டு போயிட்டு இருந்தப்ப எதிரில் ஒரு துறவி அவகிட்ட பாலை குடிக்க கேட்டாரு. சடைமங்கையும் கொடுத்துட்டா. தினமும் எனக்கு பால் தரியா அப்படின்னு கேட்டாரு அந்த துறவி. சடைமங்கையும் சரி அப்படின்னு சொல்லிட்டா. வழக்கத்தை விட கொஞ்சம் பால் குறையிறத கவனிச்ச அவளுடைய மாமனார் இதை பத்தி மகன் பச்சை மாலுக்கு சொல்லிட்டாரு. பச்சை மால் தன்னுடைய மனைவியை பின்தொடர்ந்து அவள் ஒரு துறவிக்கு பால் கொடுக்கறத பார்த்துட்டு ரொம்பவே கோபப்பட்டு அவளை அடிச்சிட்டாரு. தனக்கு பால் கொடுத்ததுனால அடி வாங்கிய சடைமங்கை மேல இறக்கப்பட்ட துறவி அவளுக்கு சடதாரி அப்படின்னு பேர் வச்சு காக்கும் தேவியாக சிலையாக்கி விட்டு மறைந்தார். மனைவியை பிரிந்த பச்சைமால் இப்போ மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்த அடியவர்களுக்கு பால் கொடுத்து உதவினார். சுந்தரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கு பால் கொடுத்து உதவினான். சித்தர்கள் செய்த பூஜையில ரொம்பவே மகிழ்ந்த சிவபெருமான் இந்த தலத்துல அவங்க எல்லாருக்கும் காட்சி கொடுத்திருக்காரு. பச்சைமாலுக்கும் சிவதரிசனம் கிடைச்சது. ஒரு முறை சிவபெருமான் துறவியோட வேடத்துல சிவ பூஜைக்கு பால் கொடுக்கிற காராம் பசுவின் மடுவில் வாய் வச்சு பால் குடிச்சிட்டு இருந்தாரு. இதை பார்த்த பச்சைமாலுக்கு ரொம்பவே கோபம் வந்து துறவியுடைய தலையில கம்ப வச்சு அடிச்சிட்டாரு. அப்போ சிவபெருமான் புலித்தோல் அணிந்த காட்சி கொடுத்தார். சிவபெருமான அடிச்சதை நினைச்சு ரொம்பவே பச்சைமால் அழுதுட்டாரு. சிவபெருமான் அவனை தேற்றி, நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ்வல்ல தேவன், நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாக பிறந்தாய். உன்னை மீட்டு செல்லவே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு முக்தி அளிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார். இப்போ நம்ம இரட்டை சிவலிங்கமோடைய வரலாறு பத்தி பார்க்கலாம். கணவன் மனைவி ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கணவன் சிவன் பக்தன், மனைவி விஷ்ணு பக்தி. சண்டையே இல்லாத இவங்களுக்கு யாரு பெரிய கடவுள் அப்படின்னு பயங்கரமான சண்டை வந்திருக்கு. எல்லார்கிட்டையும் போய் கேட்டாலும் அவங்களுக்கு மன திருப்தி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க, நம்ம ரெண்டு பேருமே சதுரகிரி மலைக்கு போய் தவம் இருப்போம். எந்த கடவுள் முதல்ல தோன்றி தரிசனம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் முதன்மையானவர் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சதுரகிரி மலைக்கு போய் தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தன்னுடைய பக்தன் தவத்தில் ரொம்பவே மகிழ்ந்த சிவபெருமான் முதல்ல தோன்றிட்டாங்க. முதல்ல தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எந்த வரமும் வேணாம் சிவபெருமானே, உங்களுடைய ஆசி மட்டும் போதும். அது மட்டும் இல்லாம என்னுடைய மனைவிக்கும் நீங்க காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு என்னுடைய தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் முதல்ல தோன்றிருக்காரு பாரு, இப்பயாவது புரிஞ்சுக்கோ, சிவன் தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொன்னாரு. அந்த மனைவி சிவனை பார்த்ததும் திருப்தியே அடையாம சிவன்கிட்டயே போய், சிவபெருமானே, எனக்கு உங்களை பார்க்க கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, எனக்கு என்னுடைய விஷ்ணுவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சிவபெருமான் உடனே விஷ்ணுவா காட்சி கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே தன்னுடைய தப்பை உணர்ந்து ஹரியும் சிவனும் ஒருவரே அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வழிபடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து சந்தன மகாலிங்கம் பற்றி பார்க்கலாம். கைலாயத்தில் எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் ரெண்டு பேரையும் வணங்கி வந்திருக்காங்க. ஆனால் பிரிங்கி முனிவர் மட்டும் பார்வதி தேவியை வணங்காம சிவனை மட்டும் வழிபட்டு வந்திருக்காங்க. சிவனுக்கு சமமாக தன்னையும் வழிபடாதனால அந்த முனிவர் மேலே ரொம்பவே கோபப்படுறாங்க பார்வதி தேவி. பார்வதி தேவி இதை பற்றி சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவபெருமான், என்ன வழிபட்டா மோட்சம் கிடைக்கும், உன்னை வழிபட்டா சகல சௌந்தரியமும் கிடைக்கும், அவருக்கு எந்த ஆசையும் இல்லை, அதனால அவர் என்ன வணங்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. பார்வதி தேவி இதை கேட்டதும் இன்னும் கோபப்படுறாங்க. சக்தி இல்லாம சிவன் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த முனிவருடைய உடல்ல இருந்து எல்லா சக்தியும் எடுத்துட்டாங்க. ஆனாலும் கூட அவர் சிவனை மட்டும் வழிபடுறாரு. சிவன் திரும்பியும் அவரை பழைய நிலைமைக்கே கொண்டு வந்துட்டாங்க. சிவனுக்கு பாடம் புகட்டுறதுக்காக பார்வதி தேவி சிவன் மேல கோச்சுக்கிட்டு சதுரகிரி மலைக்கு வந்து ஒரு சந்தன மரத்தடியில உட்காந்து சிவலிங்கம் செஞ்சு கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிவபெருமான் ரொம்பவே சந்தோஷப்பட்டு சரி பாதி இடம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் அம்மையப்பனா காட்சி கொடுத்துருக்காங்க.